தென் மாவட்டத்தை பொறுத்தவரையிலையும் அதை இன்னமும் சொல்லப்போனால் பொதுவாகவே வீரம் செறிந்தவர்கள், யாருக்கும் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. இன்னமும் தென் மாவட்டத்து கார்கள் இங்கே சென்னையில் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதில் ஜாதியோட ஐக்கானே பின்னாடி எழுதியிருப்பாங்க. முன்னைய விட ஜாதி ரொம்ப செழிப்பாக இருக்குது. இடையில கூட அமைங்கி இருந்தது. இப்போ இன்ஸ்டாகிராம் அந்த அதிநவீன டெக்னாலஜி கூட ஜாதியாக தான் மாறி இருக்கு. இப்போ பார்த்தா வெங்கடேச பண்ணையாரோட அப்பா வந்து ஒரு பெரிய ஜமீன்தார். அவருக்கும் வேறு மாற்று சாதிக்கு நடந்த பிரச்சனையில தான் ஆரம்பம். கொங்கு பெல்ட்டில் இப்போ நிறையா ரெண்டு மூணு மர்டர் நடந்துச்சு. இப்போ அதான் கைகள் தான் மாறுது, கத்தி அப்படியே தான் இருக்குது. இவங்களை வாழவே விட மாட்டாங்க போலீஸ், அது தெரியல. நீங்கள் அந்த ஊருக்கெல்லாம் வர முடியாது, உங்களை போலீஸ் பிடிச்சிக்கும். வச்சுட்டு போய் ரெண்டு நாள் வச்சிருந்து ஒரு கேஸை போட்டு உழுதுக்கி போட்டுருவாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு முறை கத்தி எடுத்துருவாங்க நிறைய ஆளை. அதுக்கு பிறகு இயல்பு வாழ்க்கைக்கெல்லாம் திரும்ப முடியாது. கான்ட்ராக்டர் கண்ணன் கொலையெல்லாம் நடந்துச்சு. அதுல தீபக் ராஜா பாண்டியன் இன்வால்வ்டு. PasupadhiPandian மர்டருக்கு ரூட் எடுத்து கொடுத்த நிர்மலா தேவி. அப்போ நீங்கள் முற்பாதி ஒரு வேலை செஞ்சுருக்கீங்க, பிற்பாதி யார் செஞ்சானே தெரியல. இப்போ பதினெட்டு பேர் இதில் அக்யூஸ்ட். இங்கே ஒரு வெளிப்படையாக பேசுவோம். நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக எடுங்க, நீங்கள் ஷெட்யூல் காஸ்ட்டாகவே இருங்க, நீங்கள் போய் ஒரு பிராமின் பிள்ளை பொண்ணு கேட்டால் அவங்க கொடுத்துக்க மாட்டாங்களா?
இளையராஜா இன்னும் கோயிலுக்குள்ள போக முடியலல்ல.
கோயிலுக்குள்ளே போகிற இதுதான். இன்னமும் நீங்கள் அதிலே இருக்கிறீங்க பாருங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் இது தப்பு.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
தென் மாவட்டங்களில் இப்போது தீபக் ராஜாவுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி கூட வருது. பொதுவாக தென் மாவட்டங்களில் கடந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே வந்துட்டு முப்பது வருஷமாகவே தென் மாவட்டங்கள் அப்படின்னாலே ஒரு சாதிய வன்முறை, ரெண்டு சமூகத்துக்குமான மோதலாக இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் அந்த பகுதிகளை பற்றி அதிகமாக பேசக்கூடியவர், அதை பற்றி ஆய்வு செஞ்சுருக்கிறீங்க. இப்போ இன்றைய வரைக்குமே தென் மாவட்டங்களில் சாதிய வன்முறைகள் அதிகமாக நடப்பதற்கும் இந்த பதட்டமான சூழ்நிலை அங்கே இருக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
முப்பது வருஷம்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சது ஒரு நூற்றாண்டு பிரச்சனை அது.
ம்
இன்னைக்கு நேரத்துக்கு இல்லை, ஆஃப்டர் ஃப்ரீடமே அது வந்து ஹெவியாக தான் இருந்திருக்குது. ஏன்னா முதுகுளத்தூர் கலவரத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ போய்டாது. பட் அது எல்லாருமே வந்து அந்த பகுதியில் சேர்ந்தவர்கள், எல்லா சாதியினருமே. அது ஒரு துன்பியல் சம்பவம், அது முடிஞ்சு போச்சு, அதை அப்படியே விட்டுறலாம். அதை எல்லாத்தையும் அப்படியே பைபாஸ் பண்ணணும், அதை எடுத்து வச்சுட்டு அடுத்ததை பேசணுங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ம்
தென் மாவட்டத்தை பொறுத்தவரையிலையும் அதை இன்னமும் சொல்லப்போனால் பொதுவாகவே வீரம் செறிந்தவர்கள், யாருக்கும் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
ம்
வா பார்த்துடலாம், ஒருத்தர் திட்டிட்டா கூட இப்போ நம்ம இங்கே சென்னை வாழ்வியலுங்கிறது வேறு. இங்கே வந்து நீங்கள் இங்கே சாதியை தீண்டாமையெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. காலைல ஹோட்டலில் ஒரு சாதியில் சாப்பிட்ருப்பீங்க, உங்களை பைக்கில் ரேபிட்டோவில் அழைச்சிட்டு வந்து ஒரு ஜாதியாக இருப்பாங்க, ஓலா டிரைவர் ஒரு ஜாதி, ஆளுக்கு ஆள் ஒரு பக்கமாக இருக்கும். இன்னமும் தென் மாவட்டத்து கார்கள் இங்கே சென்னையில் ஓடிக்கிட்டு இருக்கும். அதில் ஜாதியோட ஐக்கானே பின்னாடி எழுதியிருப்பாங்க, திருநெல்வேலி சீமைடா. டாங்கிறதே ஒருமையான வார்த்தை அது.
அது நிறைய பாருங்க, நீங்கள் நான் பார்க்கல, சுற்றி சுற்றி பாருங்கள். அவங்க பொதுவாகவே அந்த வீரம், அந்த சாதி, அந்த கட்டமைப்பு இது ரொம்ப அதுக்குள்ளேயே இருக்கிறது விருப்பப்படுறாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கும். அதுதான் அவங்களோட அடையாளம்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ நம்ம சென்னை வந்துட்டோம்னு வச்சு, காலையில் நான் எழுந்ததுலேருந்து நான் காலையில் கோர்ட்டுக்கு போனேன், சைதாப்பேட்டை போனேன், கன்சூமர் கோர்ட்டு வந்தேன், கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு வேலை இருந்துச்சு. அதுக்கு இடையில இடையில ஒரு சாப்பிட்ருக்கேன். இதில் எத்தனை இடங்கள்ல நான் என்னையை நான் சமரசம் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்களும் அது அப்படி தான் இருந்திருக்க முடியும். இங்கே எல்லாத்துக்கும் நம்ம இங்கே முறைக்கவே முடியாது. எல்லாத்துக்கும் ஓகே, ஒரு பட்டம் படாதமாக போய்க்க வேண்டியது, அவர் வழி இல்லை. ஏன்னா இந்த ஊரோட நிலை அது. இங்கே எல்லா சாதியினரும் இருக்கிறாங்க. டிரைவர் ஒரு கம்யூனிட்டியாக இருப்பாங்க, நம்மள்ட்ட வேலை செய்கிறவங்க ஒரு கம்யூனிட்டி. இங்கே இப்போ சாதிய பெருமை பேசுகிறதுல வேலை கிடையாது. Because இங்கே பிஸ்னஸ் பண்ணி ஆகணும், நீங்கள் சம்பாரிச்சாகணும், வாழ்ந்தாகணும், வாடகை கொடுத்தாகணும். உங்கள் ஹவுஸ் ஓனர் என்ன ஜாதி? என் ஹவுஸ் ஓனர் முஸ்லீமு, ஒரு ஹவுஸ் ஓனரு தென் மாவட்டத்தில் உள்ள ஜாதிக்காரரு. நான் ஏன் இதில் எங்கே சாதி பெருமை யார் பேசுறது? முடியாது. ஆனால் அங்கே அப்படி கிடையாது, யாரையும் டிபெண்ட் பண்ணி கிடையாது, எல்லாம் சொந்த வீடு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன இடம், அதில் ஒரு நாலு தென்னை மரம், ஒரு சின்ன வீடு, மாடு, அவங்களோட வாழ்வியல் இருந்தால் போதும். ஒரு ஒரு விவசாய வேலைகள், இப்படி இதுதான் அவங்க வாழ்வியல் இருக்குது. பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் அங்கே வரவே இல்லை. இன்ன வரைக்கும் எல்லாம் பாஞ்சு பாஞ்சு சென்னைக்கு அருகாமையில், சென்னைக்கு அருகாமையில் விற்கிறானுங்க இடத்த. ராமநாதபுரத்துக்கு அருகாமையில், திருநெல்வேலிக்கு அருகாமையில், கன்னியாகுமரியெல்லாம் வேறு மாதிரி டெவலப்மெண்ட்டு. போய் பாருங்கள், சென்னையை விட அங்கே பொருளாதார வளர்ச்சி அதிகம், கல்வி வளர்ச்சி அதிகம். அதை நோக்கி யாருமே பயணிக்கலை. அங்கே இண்டஸ்ட்ரீஸ்லாம் வளரலை, வேலை வாய்ப்பு வளரலை. வேலை வாய்ப்பு வளர்ந்தாதான் சாதியே ஒழியும். பொருளாதாரத்தை நோக்கி பயணித்தாதான் சாதி மறையும். இல்லைன்னா சாதி மறையாது, அது அப்படியே தான் இருக்கும். ரொம்ப தலைத்தோழ்ங்கி இருப்ப. முன்னைய விட ஜாதி ரொம்ப செழிப்பாக இருக்குது. இடையில கூட அமைங்கி இருந்தது. இப்போ இன்ஸ்டாகிராம், அந்த அதிநவீன டெக்னாலஜி கூட சாதியாக தான் மாறி இருக்கு. ஏன்னா தென் மாவட்டத்தை பொறுத்த ஒரு three the most communities, Thevar, Nadar, Devendra Kula Vellalar. ஒரு இடத்துல தேவர் மெஜாரிட்டியாக இருப்பாங்க, இன்னொரு இடத்துல நாடார் மெஜாரிட்டியாக இருப்பாங்க, இன்னொரு இடத்துல தேவேந்திர குல மெஜாரிட்டியாக இருப்பாங்க. அந்த மெஜாரிட்டிங்கிறது எலெக்ஷனாக இருந்தாலும் தப்பு, ஜாதியாக இருந்தாலும் தப்பு. யார் மைனாரிட்டியோ அந்த இடத்துல அவங்க நசுக்கப்படுவாங்க தான், அது மாற்றுக்கிறதே கிடையாது. அவங்க அனுசரித்து போகிற ஒரு சூழல் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பிராமணர்கள் டாமினேட் பண்ணாங்க பண்ணாங்க பண்ணுறாங்க. கோயிலுக்குள்ளே போகிறோம், கோயிலுக்குள்ளே விட மாட்றான், கோயிலுக்குள்ளே விட மாட்றான்னு தான் நம்ம பேசுகிற மொழியை பேசுகிறோம்ல இன்றைக்கி வரைக்கும். இன்றைக்கி அவங்களால டாமினேட் பண்ண முடிஞ்சுதா? ஊரில் ஒரு ஒரு ஐயர் இருக்காங்களே, போய் பாருங்கள். நம்ம தான் என்ன சாமி என்ன கதை உங்க கதை அப்படின்னு நம்ம போகிறோமா இல்லையா? காரணம் அவங்க மைனாரிட்டி ஆகிட்டாங்க அந்த இடத்துல, மெஜாரிட்டி இல்லை. அவங்க சித்தாந்தம் வேணால் ஸ்டே ஹெவியாக இருக்கலாம், மென்டலி அந்த அவங்க சொல்கிற கான்செப்ட் இருக்குல்ல, மனு தர்மம், அது வந்து இப்போ ரொம்ப செழித்தோங்கியது, அது ரொம்ப பவர்ஃபுல்லாக நிற்கிது. அவங்க பார்வையில் நம்ம எல்லாருமே சூத்திரர்கள் தான். அவங்க சொல்கிற மனு தர்மத்தை அந்த புரிதல் இங்கே இல்லை. நமக்குள்ளேயுமே சில ஜாதியை கட்டமைச்சிட்டாங்க. நீங்கள் தேவர், நீங்களாம் வெயிட்டேஜான ஜாதி, நீங்கள் நாடாரு, நீங்கள் இந்த பக்கத்தில் வெயிட்டு, நீங்கள் தேவேந்திர குலர் இந்த இடத்துல நீங்கள் வெயிட்டு, நீங்கள் வன்னியர் நீங்கள் இந்த இடத்துல வெயிட்டு, நமக்குள்ளேயே பிரிச்சுட்டாங்க.
ம். ம்.
நீங்கள் பிள்ளைமாரு, நீங்கள் எங்களுக்கு சமம், ஐயருக்கு சமம், நீங்கள் நமக்குள்ளேயே பிரித்து விட்டு, பிரித்தாலும் சூழ்ச்சி, பிரிட்டிஷ்காரன் பண்ணால பிரித்தாலும் சூழ்ச்சி, அதே ரொம்ப ஃபாலோ அப் ஆயிடுச்சு.
ம். ம். இல்ல, இப்போ தென் மாவட்டங்கள்ல இந்த பசுபதி பாண்டியன், வெங்கடேஷ் பண்ணையார் இந்த பிரச்சனையிலேருந்து தான் அது ரொம்ப இந்த கொலைகளா இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. இவங்க ரெண்டு பேர் பிரச்சனை எதுலேருந்து சார் தொடங்குச்சு?
பார்த்தா வெங்கடேச பண்ணையாரோட அப்பா வந்து ஒரு பெரிய ஜமீன்தார், பெரிய பணக்காரர். அதில் ஒரு பிரச்சனையில் வந்து அவருக்கும் வேறு மாற்று சாதிக்கு நடந்த பிரச்சனையில தான் ஆரம்பம்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடியே சாதி பிரச்சனை இருந்தது நிறையாளர்.
ம்.
நீங்கள் ட்ரிகரிங் பாயிண்ட்டாக ஒரு குறிப்பிட்ட லீடர்ஸ் பேரை சொல்கிறீங்க, அதுக்கு முன்னாடியே அங்கே சாதி பயங்கரமாக தான் இருந்துச்சு, பிரச்சனை ஓடிட்டு தான் இருந்துச்சு.
ம். ம்.
இப்போ இமால்வன் சேகரன், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த சீசனுக்கு போயிடுங்க, இன்னும் பழசுக்கு போங்க, அப்பயே சாதி பிரச்சனை இருந்துச்சு.
ம். ம்.
ஆனால் அப்போ உள்ள பிரச்சனைகள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சொன்னால் கேட்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ முத்துராமலிங்க தேவர் சொன்னால் ஒரு சமுதாயம் கேட்டுச்சு,
ம். ம்.
ஒரு ஒரு கம்யூனிட்டி லீடர் சொன்னால் கேட்டாங்க. காமராசர் காலத்திலேயே சாதி இருந்துச்சே, சரி, அதுவும் காமராசரே நீ சாதி ஐக்கான் ஆக்கிட்டாங்க, முத்துராமலிங்க தேவரே நீ சாதி ஐக்கான் ஆக்கிட்டாங்க, அம்பேத்கரை சாதி ஐக்கான் ஆக்கிட்டாங்க, மருதுபாண்டியரை சாதி ஐக்கான் ஆக்கிட்டாங்க, வேலுநாச்சியாரை சாதி ஐக்கான் ஆக்கிட்டாங்க.
ம். ம்.
ஒரு ஒருத்தரையும் அவங்களாம் சாதியே இல்லைன்னு சொன்ன தேசிய தலைவர்கள்.
ம்.
ஏங்க தீரன் சின்னமலை பேர்லேயே சாதி கட்சி இருக்குங்க, எல்லாரையும் சாதிய தலைவர்கள் ஆக்கிட்டாங்க. பட் இவங்கெல்லாம் தேசிய தலைவர்கள், கம்யூனிட்டியை பற்றியே வேண்டான்னு சொன்ன ஒரு தலைவர்கள் இன்னைக்கு வந்து சாதியத்துக்கு ஏங்க இவ்வளோ பேசுறீங்க? இன்னைக்கு தானேங்க பள்ளிக்கூடத்து பேரில் சாதி பேர் இருக்கக்கூடாதுன்னு ஹைகோர்ட்டு சொல்லுது.
ம்.
இத்தனை வருஷம் ஆச்சு சுதந்திரம் அடைச்சு, சொல்லுங்கள் நீங்களே.
ம். ம்.
ஆஃப்டர் ஃப்ரீடம் இவ்வளோ கம்யூனிட்டி ஃபைட்டிங், இவ்வளோ பள்ளிக்கூடத்துக்குள்ளே வெட்டிக்கிறாங்க எல்லாமே இப்போ தான் சொல்லுது சாதி பேர் போட்டு இனிமேல் ஸ்கூலில் நீங்கள் நேம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அப்போ இவ்வளோ கடந்து வந்திருக்கோம் அந்த காலங்களை. அதுக்கிடையில் இளைஞர்கள் அடுத்த பாயிண்ட் வாங்க. இப்போ வந்து ஒரு இந்த இந்த டாக் ஷோன்னு ஒன்று இருக்குல்ல, நீயா நானா டாக் ஷோ. அந்த டாக் ஷோவில் பார்த்தீங்கன்னா சாதி வேண்டாம் வேணுங்கிறத பற்றி தலைப்பு. கேமராவுக்கு முன்னாடி பேசுகிறோங்கிற கொஞ்சம் கூட ஒரு அச்சமோ கூச்சமோ இல்லாமல் பேசுகிறாங்கங்க. ஆணவ கொலையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது தப்புக்கான தண்டனைன்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. பக்கத்தில் உட்காந்து எனக்கு ஒரு பக்கத்தில் உட்காந்துருக்க ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது, சங்கடமாக இருக்கா, அருவருப்பாக இருக்கா, அருவருப்பாக இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு இங்கே சொசைட்டி ஜாதியை இழுத்து பிடிச்சி தூக்கி பிடிக்குதே. ஆணவ கொலை பண்ணுறது எப்படி சரி? எந்த வகையில் நியாயம்? காதலிச்சா கொலை பண்ணுவீங்களா? ஆனால் தென் மாவட்டத்தில் அந்த பிரச்சனை இல்லை நிறையாளர், அந்த இடத்துக்கே போக முடியாது. கொங்கு பெல்ட்டில் இப்போ நிறையா ரெண்டு மூணு மர்டர் நடந்துச்சு. இப்போ உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா, இங்கே யுவராஜ் கோகுல்ராஜ் சுவாதி, இங்கிட்ட தருமபுரி பக்கம் தான் இளவரசன் திவ்யா, இப்படி பிரச்சனை வந்துச்சு. ஆனால் தென் மாவட்டத்தில் அந்த பிரச்சனையே கிடையாது. போனாலே கொலை நடந்துருன்னு தெரியும், அப்புறம் எப்படி இந்த பொண்ணு போவோம்? போனாலே மர்டர் தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சிடும், மட்டமெல்லாம் போட்டு பொழந்துட போகிறாங்கன்னு. அதோட அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. அங்கே லவ் பிரச்சனையெல்லாம் கிடையாது.
ம்.
அதை அதை நோக்கி எந்த இளைஞர்களும் பயணிக்கிறது இல்லை, சும்மா கட்டுக்கதையாக சொல்கிறாங்க.
ம். இல்லை, அந்த சாதிய மோதலுக்கு எது அடிப்படையா இருக்கு சார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த வன்முறைகளுக்கு எது அடிப்படையா இருக்குன்னு கேட்கிறேன்.
பழைய பகை, பழைய பகை. அதான் கைகள் தான் மாறுது, கத்தி அப்படியே தான் இருக்குது. கத்தி இருக்குல்ல, வெட்டின கத்தி, அது அடுத்த தலைமுறை கையை பிடிக்குது. உங்கள் அப்பாவை கொன்று இருக்காங்க, உங்கள் தாத்தாவை கொன்று இருக்காங்க, உங்கள் சித்தப்பாவை கொன்று இருக்காங்க, உன் நம்ம இந்த சாதி வேண்டான்னு போகிறான்னு இந்த தலைவனை கொன்று இருக்காங்க அப்படின்னு அது இழுத்துக்கிட்டே போகுது. அது ஒரு முற்றுப்புள்ளி இல்லாத வாக்கியமாகவே இருக்குது. சாதி எங்கேயாவது முற்றுப்புள்ளி இருக்குது அந்த வாக்கியத்தில்? இல்லை, போயிட்டே இருக்குது அடுத்தடுத்த தலைமுறைக்கு. அப்புறம் ஜாதி வந்து இப்போ எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் பொருளாதார ஏற்றத்தாழ்வை வச்சும் ஜாதி இருக்குது. நல்ல பணக்காரவங்களாம் ஒதுங்கிட்டாங்க, பணம் நிறைய சம்பாரிச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன். அவங்களுக்கு தெரியும், இது இதுக்கு ஏன் தேவையில்லாமல் கொலை பண்ணி நம்ம ஜெயில் எடுத்து நம்ம வாழ்க்கை என்ன ஆகுறது நமக்கு அப்படின்னு. இப்போ தீபக் ராஜா பாண்டியனை பற்றி நீங்கள் சொன்னீங்க, ஒரு வருஷம் நினைவேந்தல் ஆகிட்டு அவர் வீ அவங்க அக்காவோட பேட்டி ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா கலாட்டாவில். எனக்கு உண்மையிலே அவங்கள பார்க்கணுன்னு ஒரு ஆர்வமே உருவானுச்சு. இப்படிப்பட்ட குடும்பத்தை போய் பார்க்கணும் முதல்ல. இவங்கெல்லாம் எப்படி கூலி வேலைக்கு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. நூறு நாள் வேலைக்கு போகிறான். நான் என் தம்பியை வந்து இந்த பக்கத்து நாடார் தெரு தான், நாடார் வீட்டில் ஒரு நாள் என் தம்பியை பிடிச்சி கொடுத்ததில்ல. போலீஸ் ஊருக்கு போனோடனே இவங்களை வாழவே விட மாட்டாங்க போலீஸ், அது தெரியல. நீங்கள் அந்த ஊருக்கெல்லாம் வர முடியாது, உங்களை போலீஸ் பிடிச்சிக்கும். பிடிச்சிட்டு போய் ரெண்டு நாள் வச்சிருந்து ஒரு கேஸை போட்டு உழுதுக்கி போட்டுருவாங்க, ஏதோ அசைன்மெண்ட் பண்ண வந்திருக்காங்கன்னு. தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு முறை கத்தி எடுத்துருவாங்க நிறையாளரை. அதுக்கு அப்புறம் நீ இயல்பு வாழ்க்கைக்கெல்லாம் திரும்ப முடியாது, நீ அப்நார்மல் தான். அப்போ நாடார் தெரு வழியாக தான் என் தம்பி ஓடி அடுத்த தெருவில் பைக்கில் ஏறி போவான். அப்போ கூட நாடார் தெருவில் என் தம்பியை பிடிச்சி கொடுத்ததில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அவங்க. அவங்க அவங்களோட பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. அதான் நானும் பதிவு பண்ணுறேன். இந்த ட்ரேகங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு காலங்களில் நாடாருக்கும் தேவருக்கும் பயங்கரமாக சண்டை இருந்துச்சு. உதாரணத்துக்கு கராத்தே செல்வி நாடார் கொலை, அது கூட ராக்கெட் ராஜாவும் கோழியாரும் தான் அதுக்கு கவுண்டர் அடித்தாங்க. இங்கே எங்கள் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் எதிர்த்தாப்புல. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா கட்டத்துறை அவர் பேர். அந்த கொலைக்கு படுக்கு பலி பலிக்கு பலியாக இருந்துச்சு. அப்புறம் அது ஒரு மாதிரி இங்கிட்ட அங்கிட்டு கொஞ்சம் போணுச்சு. அப்புறம் ஒரு கட்டத்தில் ஸ்டாப் ஆச்சு அது. அடுத்தது நாடாருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் முட்டிக்கிச்சு. அதில் மாறி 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 போயிருக்கு. மன்ற எந்த கொலையும் நான் யார் பண்ணாங்கன்னு நான் சொல்லலை, சரியா? வழக்கு தான் அவங்க பேரில் இருந்துச்சு. அந்த வழக்குல எல்லாம் எல்லாம் விடுதலை ஆகியிருக்காங்க. நம்ம அதை அதை அப்படி நம்ம என் பண்ண வேண்டாம் அதை. அடுத்து இவங்களுக்கு அவங்களுக்கு ஃபைட் நடந்துச்சு. இப்போ கான்ட்ராக்டர் கண்ணன் கொலையெல்லாம் நடந்துச்சு. அதுல தீபக் ராஜா பாண்டியன் இன்வால்வ்டு. PasupadhiPandian மர்டருக்கு ரூட் எடுத்து கொடுத்த நிர்மலா தேவி, அவங்க நிர்மலா அவங்களுடைய மர்டரில் தீபக் ராஜா இன்வால்வ்டு. SubashPannaiyar தோப்புக்குள்ளே பூந்து போடுறாங்க. மாட்டின ரெண்டு பேரை போட்டாங்க. SubashPannaiyar அன்னைக்கு இல்லை, மாட்டின ரெண்டு பேரை போட்டாங்க. அவங்க மச்சானுன்னு ஒரு டிரைவர் ஒருத்தரை போட்டாங்க, அதில் இன்வால்வ்டு. அப்போ நீங்கள் முற்பாதி ஒரு வேலை செஞ்சுருக்கீங்க, பிற்பாதி யார் செஞ்சானே தெரியல. இப்போ பதினெட்டு பேர் இதில் அக்யூஸ்ட். இதில் தீபக் ராஜா பாண்டிய வழக்கில் அதில் கூட இப்போ அஞ்சு பேர் பெயிலில் வந்து ஆள் அப்ஸ்காண்டு, ஆளை பிடிக்க முடியல. அதில் நவீன்கிறவர் தான் தலைமை ஏற்றுக்கிறாரு. அவர் வந்து மறுக்கால்குறிச்சி நவீன். தீபக் ராஜா பாண்டிய வாகைக்குளம் எல்லாம் வில்லேஜுங்க. ம மறுக்கால்குறிச்சி வில்லேஜ் சார்ந்தவர் தான் நவீன். அவர் கூட ஆற்காடு சுரேஷ் இங்கே மர்டர் நடந்தது தெரியுமா?
மீனவ உணவகம் பட்டினம் பக்கத்தில், அதில் அவர் அக்யூஸ்டு.
ம்.
அவரோட டீம் தான் இந்த மர்டர் பண்ணது. யாரை? தீபக் ராஜா பாண்டியனை உள்ளதான் இருக்கிறாங்க அப்படின்றது தான் வழக்கு. இது எல்லாத்துலேயும் இவர் அடிப்படை புரிதல் என்னென்னா, இவங்கெல்லாம் யார் பண்ணா எதுக்கு பண்ணாங்கிற கேள்வியே இல்லை. ஏன் கொலை பண்ணணும்? இதோட ராயல் கிங் மதன் தேவர்னு ஒருத்தர், ஒரு ஃபோட்டோ இருக்குது, இமேஜ் வேணா இருக்கு. அவ்வளோ ஒரு அழகான மூஞ்சி. நான் அப்படி ஒரு அழகான ஒரு ஃபேஸை பார்த்ததே இல்லை. நம்ம மூஞ்சிலெல்லாம் ஏதோ ஒரு ஒரு குறை தெரியுது இல்லை, அந்த மூஞ்சிலெல்லாம் குறையே இல்லை. இவராக கொலையெல்லாம் பண்ணார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தீபக் ராஜா பாண்டியனை பார்த்தாலும் யாருமே கொலைக்காரன்னு சொல்ல முடியாது. நல்லா சிரித்த மூஞ்சாவிலங்க இருக்குது.
ம். ம்.
குடியை பற்றி எதிர்த்து பேசுகிறாரு.
ம்.
நீங்கள் படிக்க சொல்லி தான் நாங்கள் கத்தியும் ஜெயிலுமா திடுறோம், நீங்கள் போய் படிங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப அதெல்லாம் ஒரு மாதிரி நிகழ்ச்சியாக இருந்தது எனக்கு. உண்மையிலே இறந்த பிறகு தான் இவங்களெல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சு.
ம்.
கராத்தே செல்விங்களாம் வயசு கூட நான் பார்க்குறதுக்கு வாய்ப்புகளே இல்லை, இவங்களெல்லாம் பார்த்துருக்கலாமேன்னு.
ம்.
ஆனால் வந்து மதன் தேவர் வந்து அவரோட ஆட்கள்லாம் வந்து அவரோட எல்லாம் வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு மாலை போட்டு போயிடுறாங்க. ஆள் யாருமே இல்லை. ஒரு ஆத்துங்கரையில் உட்காந்து நண்பர்களோட இருக்க உள்ளே வந்து போடுறாங்க.
ம்.
அதில் வாழ்கிற வயசு. ராயல் தேட்டரில் இது பண்ணதை விட்டு ராயல் கிங்கு, ராயல் தேட்டர் ரத்னான்னு ஒரு படம் ஓடுது.
ம்.
அதில் இவங்க சமுதாய பெண்களை வந்து மாற்று சமுதாயத்தினர் கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்கன்னு வந்து வாளோட இறங்கி வீச்சு. வாழ் தான் ஒரு பெரிய வாள்.
ம்.
இப்படியெல்லாம் லீடர்ஸ் இருந்திருக்காங்க. இப்போ இப்போ நாடாரில் வந்து வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர் செய்யப்படுகிறார்.
ம். ம்.
ஆனால் எனக்கு வெங்கடேச பண்ணையார் இப்படிப்பட்ட டான்ங்கிறது பக்கத்து ஏரியாவுக்கே தெரியாது. அவ்வளோ ஒரு பொலைட்டாக, அவ்வளோ ஒரு அமைதியாக, சாந்தமாக நல்லா பொட்டு வச்சு பட்டை போட்டு ரொம்ப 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 பொலைட்டாக.
ம்.
ஆனால் ஏடிஎம்கேயோட தான் ரொம்ப நெருக்கமாக இருந்தார். ஏன் சுட்டாங்கன்னுங்கிறதே எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல.
ம்.
ஜெயலலிதாவோட ரொம்ப நெருக்கமான வாழ்வியல் இருந்துச்சு. அது பலரும் பலவாறு சொன்னாங்க.
ம்.
ரைட்டா, இன்னாருக்கு ரெண்டு மம்மியில் ஒரு மம்மிக்கு ஏதோ கான்ட்ரவர்சி ஆகிட்டாரெல்லாம் சொன்னாங்க.
ம்.
அது நமக்கு அப்போ உள்ள வரலாறு, நம்ம அது அவ்வளோ ஆழமாக போக வேண்டாம்.
ம். ம். இல்லை, என்னன்னா சார், இப்போ தென் மாவட்டங்களில் இந்த வன்முறைகள் நடக்குது. அதில் ரெண்டு பார்வை வைக்கிறாங்க. ஒன்று, இங்கே உள்ள அரசியல் காரணங்கள் சொல்லப்படுது, இந்த ரெண்டு சமூகத்துக்கு இடையில திட்டமிட்டு மோதல் உருவாக்குறதுல. இன்னொன்று, இந்த தொழில் ஒரு கான்ட்ராக்ட், இந்த மாதிரியான தொழில் ரீதியான இந்த சிக்கல்களும் அங்கே இருக்குது, அதுதான் இன்னைக்கு நிற்குதுன்றாங்கல்ல. இது எப்படி அரசியல் காரணங்கள் இருக்குமா, இல்லை தொழில் ரீதியான இந்த மோதல்கள் முதன்மையாக இருக்குமா சார்?
அரசியல் பின்னாடி இல்லாமல் எப்படி இருக்கும்?
ம்.
அரசியல் இருக்கும். பட் இந்த இளைஞர்கள் டூல் ஆயிடுறாங்கிறது என்னோட கருத்து.
ம்.
மோதிக்கிட்டு திரும்ப பெரிய பெரிய முதலைகள், பண முதலைகள். ஆனால் ஆயுதம் யார்? ஆயுதம் யார்? நம்ம யாரை நோவுறோம்? வி வில்லை நோவுறோம், அம்பை நோவி என்ன செய்ய போகுது? இழுத்து விட்டது யாரோ வந்து விழுந்த அம்பை தான் நீங்கள் கையில் பிடிச்சிட்டு வச்சுட்டு இருக்கீங்க.
ம்.
இதான் எனக்கு குத்தி போச்சு, இதான் எனக்கு குத்தி போச்சுன்னு.
ம்.
ஆனால் இழுத்த ட்ரிகரை மறந்துடுறீங்க. துப்பாக்கி புல்லட் வந்து சுட்டது தான் உங்களுக்கு தெரிஞ்சுது. அந்த இழுத்த ட்ரிகரை இழுத்த விரலை மறந்துடுறோம் எல்லாரும்.
ம்.
இழுத்த ட்ரிகர் யார்? அதை கண்டுபிடிக்கணும்ல.
ம்.
அது ரொம்ப முக்கியமானது. இது அரசியலாகவும் இருக்குது. அரசியலுக்கும் ஜாதி ரொம்ப தேவைப்படுகிறது, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. எல்லா சாதி தலைவரையும் பாருங்கள், வேறு மாதிரி செட்டில் ஆகிட்டாங்கங்க, வேறு லெவலில் செட்டில் ஆகிட்டாங்க. நான் இன்னும் பச்சை ரொம்ப க வருத்தமாகவே சொல்கிறேன், கஷ்டமாகவே சொல்கிறேன், எல்லாரும் செட்டில் ஆகிட்டாங்க.
ம்.
நீ கிழக்கே போகலாம், நீ மேற்கே போகலாம், தெற்கே போகலாம், வடக்கே போகலாம், நடக்காது கண்ணு அப்படிங்கிறாங்க. அவங்க வீட்டு இளைஞர்கள் கேஸ் வாங்கினவங்களோட நிலைமை என்னங்க சொல்லுங்கள்?
ம்.
நான் யாரை சொன்னேன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அவங்க அந்த கட்சியை வளர்கிறதுக்காக கேஸ் வாங்கினவங்களாம் என்னாச்சு? அவங்க ஹிஸ்டரி என்ன? அந்த சமுதாயம் படிப்பில் முன்னேறி இருக்கா? காடு வெட்டி குருவோட பேட்டியை ஒன்று பாருங்கள்.
ம்.
ரொம்ப பறையர் சமுதாயத்தை விட கீழோக்கி இருக்கிற சமுதாயம் வன்னியர் சமுதாயம்னு பேட்டி இருக்கு.
மக்கள் டிவில கொடுத்திருப்பாரு.
படிக்கலை படிக்கலை சாராயத்தை குடிச்சிட்டு கிடக்குறான், இவனை எப்படி முன்னேற்றுறதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த சமுதாயத்தோட எம்பவர்மெண்ட்டுக்காக என்ன பாடுபட்டாங்க? தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு எவ்வளோ லீடர்ஸ் இருந்தாங்க? எல்லாரும் எப்படி செட்டில் ஆகியிருக்காங்க சொல்லுங்கள்?
ம்.
எல்லாரும் நல்லா செட்டில் ஆகிட்டாங்க.
ம்.
தேவர் சமுதாயத்தோட கட்சியை வச்சுக்கோங்க, நாடார் சமுதாயத்தை கட்சி வச்சுங்க, எந்த சாதி கட்சியாக இருந்தா என்னங்க, அவங்களாம் எப்படி செட்டில் ஆகியிருக்காங்க? இப்போ கொங்கு கட்சி வச்சுக்கோங்க, அவங்களாம் எம்எல்ஏ ஆகிட்டாங்களே.
அந்த இப்போ தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டா தேவேந்திர சமூகம், தேவர் சமூகம், நாடார் சமூகம், இந்த மூணு சமூகங்கள் அங்க மெஜாரிட்டியா இருக்கிறாங்க இருக்காங்கன்னு சொல்றீங்க.
மெஜாரிட்டி
அங்க இருக்கக்கூடிய சாதிய சங்கங்கள் இந்த மாதிரியான போக்களை அவங்க அவங்களுக்கு அந்த வெறியூற்ற வேலைகளையும் செய்யறாங்களா சார்?
சாதிய சங்கங்கள் சரியாக செயல்பட்டிருந்தால் இந்த இளைஞர்கள் செத்துருக்க மாட்டான். ஏங்க இந்த பக்கத்து அந்த பக்கத்து சொல்லி இரநூறுக்கு மேற்பட்ட படுகொலைகள்ங்க. எப்படிங்க அது? ஒரு லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ்க்குள்ளே ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ளே இரநூறு கொலைக்கு மேலே மாற்றி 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 மாற்றி. நான் கேட்குறேன், நான் ஒரு சாதி சங்க தலைவராக கூட இருக்கேன், சண்டை போடுறேன் இங்கே வாப்பா, ஏன்ப்பா சண்டை போடுறேன்? அந்த எதிர் சாதியில் அண்ணா ஏண்ணா என்னென்ன அது, நாங்கள் பாட்டு நாங்கள் இருக்கோம், நீங்கள் பாட்டு நீங்கள் இருக்கீங்க, ஏன்னா அது அப்படின்ற அந்த அந்த இந்த சோஷியல் டிஸ்டன்ஸை ரெடி பண்ணணும்ல. யாருமே ரெடி பண்ணல, எல்லாம் கிளாஷ் பண்ணி விட்றாங்க. ஏங்க ஜல்லிக்கட்டு மாடு பாட்டு உங்கள் வீட்டு கட்டுத்தெருவில் கட்டி கிடக்கு, நான் பாட்டுக்கு ஜல்லிக்கட்டில் போய் நின்றுட்டு தனியாக நின்று என்ன பண்ண போகிறேன்? மாடு வந்தால் தானே என்ன முட்டை போகுது, நான் மாடு பாட்டுக்கு தனியாக போகுது, நான் போய் அது மேலே பாஞ்சா தானே மாடு என்ன முட்டை போகுது.
ம்.
மேலே உட்காந்து ஆங்கரிங் பண்ணுறாருல, கருப்பு மாடு வருதுப்பா, வேகமாக வருது, குடல் பத்திரம் அப்படிங்கிறாங்கல்ல, சொன்னவங்களுக்கு ஏதாவது வலிக்க போகுதா?
ம்.
மேலே உட்காந்து ஆங்கர் பண்ணாங்களா, அவங்களுக்கு ஏதாவது வலிக்க போகுதான்னு கேட்குறேன். இல்லையே. வள்ளுவன் சொல்கிறான், குன்றேறி யானை போர் கண்டான்ங்கிறான். நிறைய பணம் சம்பாரிச்சிட்டின்னா குன்று எவ்வளோ ஹைட்டில் இருக்கும், அது மேலே நின்றுட்டு கீழே இருக்கிற யானை சண்டையை வேடிக்கை பார்க்குறதான். இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி அவனுக்கு பணத்தை பற்றியான புரிதல் இருந்திருக்கு வள்ளுவனுக்கு. திருவள்ளுவனோட ஒரு பெரிய த கலைஞன், ஒரு இலக்கியவாதி, ஒரு மகா ஞானி இருக்கவே முடியாது. பணம் சம்பாரிச்சிட்டா தான் நம்ம முக்கியம். பணம் சம்பாதிக்கணும்னா எப்படி? நம்மள்ட்ட எந்த முதலீடும் கிடையாது, படிப்பு தான் இருக்குது நம்மள்ட்ட. படிப்பு வச்சு தான் நம்ம வேலைக்கு போக முடியும், வேலைக்கு போய் தான் காசு வரும், காசை வச்சு தான் வீடு கட்ட முடியும், கல்யாணம் பண்ண முடியும். சாதி எப்போ ஒழிங்கிறீங்க? நீங்கள் எஜுகேஷன் வைஸ் எம்பவர்மெண்ட் ஆகி எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் ஆகிடுங்க. நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆகிடுங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு வெளிப்படையாக பேசுவோம். நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக எடுங்க, நீங்கள் ஷெட்யூல் காஸ்ட்டாகவே இருங்க. நீங்கள் போய் ஒரு பிராமின்ட்டில் பொண்ணு கேட்டால் அவங்க கொடுத்துட மாட்டாங்களா? சொல்லுங்கள், கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா?
இளையராஜா இன்னும் கோயிலுக்குள்ள போக முடியலல்ல.
இளையராஜா கோயிலுக்குள்ளே போக முடியல. இளையராஜாவுக்கு இருக்கிற நீ மரியாதை, எம்பியாக இருக்காரு, என்ன மரியாதை இல்லை இப்போ அவருக்கு? உங்களுக்கு எவ்வளோ பொருளாதாரம் இருக்குது, எவ்வளோ பொருளாதாரம் இருக்குது, எவ்வளோ பெரிய செட்டில் கோயிலுக்குள்ளே போகிற இதுதான். இன்னமும் நீங்கள் அதிலே இருக்கிறீங்க பாருங்கள். அந்த பாயிண்ட் ஆஃப் இது தான் தப்பு. நான் கோயிலுக்குள்ளே வரணும், வந்தால் தானே நீ வந்து தட்டாட்டி காசு போட போகிறோம்.
ம்.
வேண்டாம், ஹெச்ஆர்என்சி கொடுக்குற நாலாயிரம் ரூபா சம்பளத்தை வச்சு நீங்கள் எத்தனை நாள் ஓட்டுவீங்க? லாபம் இல்லைன்னா ஹெச்ஆர்என்சி சம்பளம் போடுமா? கோயிலில் வருமானம் இல்லைன்னா என்ன செய்யும்?
ம்.
பெயிண்ட் அடிக்க காசு இருக்காது.
ம்.
ஸோ நான் வரல, ஒதுங்கி போகிறேன். இப்போ என்ன கெட்டு போச்சு? அவ்வளோதான். இதே திருப்பி திருப்பி கோயிலுக்குள்ளே போகணும், இளையராஜா கோயிலுக்குள்ளே போகணும். அப்போ இளையராஜா வந்து சாதியாக பார்த்தா அவர் கோயிலுக்குள்ளே போக வேண்டியதில்லை. ஆளுநர் ரவியே வெளில தான் நிற்கிறாரு, பிரதமரே வெளில தான் நின்னாரு ராமர் கோயில் தரப்பில்.
ம்.
அது அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை, எனக்கு புரிதல் இருக்குது. நான் வரல, கோயிலுக்கு வரல, நானே வச்சுக்கிறேன் கோயில்.
ம். ம்.
வீரன் நம்ம களி தீர்த்த ஐயனார் இருக்கான் எங்கள் ஊரில், நான் வச்சுக்கிறேன், நானே கோயில் கட்டிக்கிறேன், நானே பூசாரியாக இருந்துக்கிறேன்.
ம்.
விருப்பப்படுறோம் என் கோயிலுக்கு வா. ஏங்க ஆதிபராசக்தி கோயில் ஒரு மென்சஸ் ஆன பொம்பளை கூட உள்ளே போய் தீவாதனை காட்டி அவங்களே அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்க. அந்த கோயில் என்ன ஜெயிக்காமல் போயிட்டா, பக்தி இல்லாமல் போயிட்டா.
ம்.
பல ஒரு ரயில்வே ஸ்டேஷனே நிறுத்த முடிஞ்சுது ரயிலே அவரால். ஆதிபராசக்தி கோயில் ரயில் இருக்குது, ஸ்டாப்பிங் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயிலில். அப்போ எப்படி அந்த பவர்ஃபுல்லுக்கு வந்தார் அவர்? நம்ம இன்னும் அதுக்குள்ளே பின்னி பின்னிக்கிட்டு இந்த புரிதலே இல்லாமல் அது கோயிலுக்குள்ளே போகணும் கோயிலுக்குள்ளே போகணும், தேவையே இல்லை, வேண்டாம், உன் கோயில் வேண்டாம், உன் சாதியும் வேண்டாம், தூக்கி எறிஞ்சிடுறேன்.
ம். ம். சரி சார். இப்போ தென் மாவட்டங்கள்ல அந்த பதட்டமான நிலைகள் இவ்வளோ இரநூறுக்கு மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்குன்னு சொல்றீங்க. அரசுகள் அந்த அந்த தனி அந்த பதட்டமான சூழலை தணிக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க? இன்னமும் அரசுகள் என்ன மாதிரி விஷயத்தை செய்யணும்னு சொல்ல வரீங்க சார்?
அரசெல்லாம் ஒன்றும் செய்யலை, வெளிப்படையாக பேசுவோம்.
ம். ம்.
எல்லாருக்கும் சாதி தேவைப்பட்டுச்சு, எல்லாரும் சாதி தேவைப்பட்டுச்சு.
ம்.
எல்லாரும் வந்து திடீர்னு பார்த்தா முத்துராமலிங்க தேவருக்கு போய் தங்கத்தில் இது என்னது கவசம் வைக்கிறோம்னு சொல்லிவிட்டு அடுத்த அதுலேயே ஒரு ஏழு பேர் பாம் அடித்ததில் ஏழு பேர் செத்து போயிட்டாங்க. எல்லாம் அப்பாவி இளைஞர்கள் தான். அதுக்கு பிறகு ஒரு ஒரு போலீஸ்காரர் குத்துப்பட்டு செத்தார்.
ம்.
அவர் பேர் கரெக்டாக சொல்லப்போனால் செல்வினா, அவர் பேர் ஒரு போலீஸ்காரர்.
ம்.
அதுக்கு ரெண்டு என்கவுண்டர் இருந்துச்சு, பாரதி முரளின்னு.
ம்.
இது என்னது தேவர் ஜெயந்தி போய் இது ஒன்று ஒன்று இமாலயன் சேகர் நடக்குதுன்னா உடனே அங்கே பதட்டமாக இருக்குது, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்க.
ம்.
இப்போ தீபக் ராஜா பாண்டியனுக்கு பதட்டம். அதுக்கு முன்னாடி சபதம் எடுத்தவங்களெல்லாம் என்ன சபதங்களா என்னங்க?
ம்.
நம்ம வாழ பிறந்திருக்கோங்க, நம்ம ரொம்ப வாழ, நம்ம இங்கே இங்கே பீஸ்ஃபுல்லாக ஜாலியாக ஜாலியாக இருக்குது.
ம்.
இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்குன்னு இருக்குது, சந்தோஷமாக இருந்துட்டு போகிறதுக்கு பிறந்திருக்கோம். போட்டு ரொம்ப பெரிய சுனிதா வில்லியம்ஸ் அளவுக்கு மண்டையை போட்டு குழப்ப வேண்டியதில்லை. பாவம் மேலே பறக்க விட்டு கீழே கூப்பிட்றதுக்கு ஒம்பது மாதம் ஆக்கிட்டாங்க.
ம்.
இவங்க நம்பியெல்லாம் நம்ம ஏதாவது செய்ய முடியுமா? சாதாரண எளிமையாக இருப்போம், வேலைக்கு போவோம், சம்பாதிப்போம்.
ம்.
இது அரசு முன்னெடுப்பு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப சொல்கிறேன். நீங்கள் வந்து கோயிலுக்குள்ளே என்னை நுழைய வைக்கிறது, நீங்கள் தமிழில் அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் வரவேற்கிறேன். ஆனால் இது எல்லாத்தையும் விட எனக்கு அடிப்படையாக சில பிரச்சனைகளில் நான் இருக்கிறேன். பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்லாம் வந்து சாதியை நிறையா ஒழிச்சிருக்கு, நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அதில் வந்து சாதி ஒழிப்பில் வந்து காமராசர் ஐயாவுக்கு பெரும் பங்கு இருக்குது.
ம்.
கலைஞர் ஐயாவுக்கும் பெரிய பங்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. அதெல்லாம் சாதியை ஒழிச்சது தான். சமத்துவம் வந்துச்சு, யூகாலிசம் எங்கள் ஸ்கூலில் வந்துச்சு, அன்டச்சபிலிட்டி அதை ஒழிச்சது ஸ்கூலிங் தான், படிப்பு. அது அந்த அடிப்படையாக புரிஞ்சுக்கிறேன். நீங்கள் நம்ம எங்கே சாதி ஒழிஞ்சது? தேட்டரில் ஜாதி இருக்கா? பக்கத்தில் என்ன ஜாதிக்காரன் உட்காந்துருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ நம்ம இப்போ தேட்டருக்கு தானே போகணும், தேட்டரில் போகணும்ல. அப்போ படிப்பு தானே அவங்க சாதியெல்லாம் ஒழிச்சிருக்கு, பள்ளிக்கூடம் தானே சமமாக உட்கார வச்சது, வேறு எதுவும் சமமாக்கலை இல்லை. அப்போ நம்ம எங்கே போகணும்? பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பள்ளிக்கூடத்துலேருந்து காலேஜுக்கு போகணும், காலேஜ்லேருந்து படிக்கணும், படித்து வேலைக்கு போகணும். இப்போ நீங்கள் ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் ஆகிடுறீங்க, இல்லை ஐபிஎஸ் ஆகிடுறீங்க, துப்பாக்கியெல்லாம் வச்சு கொஞ்சம் கெத்தாக இருக்கட்டும், உங்களை சாதி சொல்லி திட்ட முடியுமா? சாதி சொல்லி அழைக்க முடியுமா? முடியாதுல்ல, முடியாதுல்ல. உங்கள் பவர்ஃபுல் லீடர் ஆகிடுறீங்களா நீங்கள்? எவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள் சொல்கிறேன், அவங்களாம் வேறு சாதியில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஜான் பாண்டியன் ஐயா கல்யாணம் பண்ணியிருக்குது பிரிசிலா பாண்டியன் நாடார் தான், தெரியல. எல்லாம் சாதி மறைஞ்சிடும். அம்பேத்கர் யாரை கல்யாணம் பண்ணார்? அதுவும் ஒரு ஜாதி பண்ண தான் கல்யாணம் பண்ணார். எங்கே ஒழினா நீங்கள் படித்தா தான் ஒழியும். அரசு முன்னெடுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இது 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 நான் பல தொலைக்காட்சி விவாதங்களில் இதில் பேசிட்டு வர்றேன். முதல்ல ஒரு பீஸ் மீட்டிங் ஒன்று போடணும். யார் வெளில வந்தாலும் இப்போ கொலை பண்ணுறதுக்குன்னு நிற்கிறாங்க. எல்லா டீம்லையும் சொல்கிறேன், யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. நம்ம எல்லாம் we are யூக்ளைஸ், அதை நான் ஒத்துக்கிறேன். நீ என்னோடய சுயமரியாதையை டச் பண்ணால் நான் உன்னை விட்டு விட்டு போகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த சுயமரியாதையை டச் பண்ண உள்ள நான் எப்படி திருப்பி உங்கள்கிட்ட ரியாக்ட் பண்ணுறதுங்கிறது தான் இங்கே சேலஞ்சு. வள்ளுவ பெருந்தகை தான் சொல்லுவான், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைமா. பூமி எவ்வளோ வெட்டினாலும் பூமி அமைதியாக இருக்கலடா, அது மாதிரி உன்னை எவ்வளோ ஒருத்தன் அசிங்கப்படுத்தினாலும் பொறுத்து போடா, அதான்டா தலைவன்குது. என்னை நீ எத்தனை நாள் அசிங்கப்படுத்திடுவா, திட்டிடுவ, திட்டு, நான் உன்னை எதுவுமே ரியாக்ட் பண்ண மாட்டேன், நான் பாட்டு போயிட்டுருக்கேன். இன்னொரு குரலில் சொல்கிறேன், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நிர்ணயம் செய்துடல். ஒருத்தனுக்கு ஒருத்தர் கெடுதலே செஞ்சாலும் அவன் வெக்கப்படுற மாதிரி அவனுக்கு ஒரு நல்லது செஞ்சுட்டு போடா. ஒருத்தன் அடிச்சிடுறா, என்னென்ன அவன் தம்பி மாதிரில என்ன அடிச்சிட்டியாண்ணா, சரி நான் வரேண்ணா அப்படின்னு போயிடான். அதை விட அவனுக்கு பெரிய தண்டனையே கிடையாது. பத்து செருப்பு சாணியில் முக்கிய அவன் திருப்பி அடிச்சது சமம் உண்டா இல்லையா? இதை இந்த பக்குவத்தை எப்படி நீ இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்குறதுன்னு எனக்கு தெரியல. பேசி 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 என் டேப்ரம் கிழிஞ்சு தொண்டை கிழிஞ்சு தான் எனக்கு பிச்சம். இது எப்படி கொண்டு சேர்க்கறது? என்கிட்ட இருக்குது இதுதான் ஊடகம் தான், இது வழியாக தான் நான் கொண்டு போய் சேர்க்கணும். நான் ஒரு ஒருத்தரே தனிச்சு தனிச்சு பேசினா கான்ட்ரவர்சி தான் வரும். ஆனால் உங்களுக்கு தெரியாதுண்ணே எங்களை எவ்வளோ அவமானப்படுத்திருக்காங்க, இப்படி தான் ஒரு ஒருத்தவங்களும் பேசுகிறாங்க. நான் தனிச்சும் போய் பேசி பார்த்துட்டேன், ஃபெயிலியர். இதில் நான் முடிவை கைவிட்டுட்டேன், இது சரியாக வராது. ஆனால் என் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த சாதியை ஒழிக்கிறதுக்கு, உண்மையாக ஒழிக்கிறதுக்கு, இந்த போலி வேஸ்டெல்லாம் கிடையாது, உண்மையிலே ஒழித்து இந்த இளைஞர்களை மேலே கொண்டு வரணும். நான் அதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன், ரொம்ப பிரியமாக இருக்கிறேன். எனக்குன்னு ஒரு ஆப்ஷனாக ஒரு கலெக்டரு வரட்டும், திருநெல்வேலிக்கும் வரணும், தூத்துக்குடியெல்லாம் கொஞ்சம் ஜாதி இப்போ குறைஞ்சிட்டு, ஏன்னா வேலைவாய்ப்பு அதிகரிச்சுட்டு ஃபேக்ட்ரிஸ் வந்துருச்சு. ராமநாதபுரம்லாம் அப்படி இப்படியே அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அங்கே ஏற்கனவே வறட்சி. திருநெல்வேலி இந்த ஹாட்டாக இருக்குல்ல, அப்போ ஒரு நல்ல கலெக்டரு எனக்கு எப்படியாவது நான் லிங்க் பிடிச்சி அவங்கள்ட்ட போய் இதை டெல் பண்ணி சொல்லி ஒரு எஸ்பியும் கூப்பிட்டு கலெக்டரையும் கூப்பிட்டு அந்தந்த ஊரில் ஒன்றியத்தில் உள்ள தாசில்தாரை வரவழைச்சி அந்தந்த ஊரில் யார் ஹிட் லிஸ்ட்டில் இருக்காங்க, இந்த பிரச்சனையில் இருக்காங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு ஜமபந்தின்னு சொல்லுவாங்க தெரியுமா, விஓ ஆடிட்டிங் பேர் சமபந்தி, அது பேர். எல்லாரையும் கூப்பிட்டு இங்கே வாங்க, இங்கே வாங்க, நீங்கள் என்ன கட்சியில் என்ன ஜாதியிலேருந்து வாங்க, நீங்கள் நாடாரா வாங்க உட்காருங்க, நீங்கள் தேவரா நீங்கள் உட்காருங்க, நீங்கள் தேவேந்திர குலரா இங்கே உட்காருங்க, உங்கள் மூணு பேரும் உட்காருங்க. உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, எத்தனை பேர் உங்கள் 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 சாதிக்காக உங்கள் இதில் எத்தனை பேர் செத்து கொலை கொலையாயிருக்காங்க லிஸ்ட்டு கொடுங்க. கவர்மெண்ட்டில் லிஸ்ட்டு இருக்கும், ஆனால் வந்தவங்களை நீங்கள் ஹானர் பண்ணி பேசுகிற மாதிரி லிஸ்ட்டு நீங்கள் கொடுங்க. நீங்கள் தேவேந்திர குல நீங்கள் லிஸ்ட்டு கொடுங்க. ரைட், இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, இதுக்கு என்ன முடிவு நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தா கண்டிப்பாக யாரும் மறுபடியும் கொலை செய்யணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. நான் எல்லாரோட இன்டர்வியூ நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், எல்லாரோட பர்சனல் மனநிலையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கத்தியை கீழே வைக்கணும், வச்சா நம்ம மேலே பாஞ்சிருமோங்கிறது தான் எல்லாத்தோட எண்ணமாக இருக்குது. அது அந்த டெம்டே டெம்போ எப்படி குறைப்பீங்க? பேச்சுவார்த்தை தாங்க ஜெயிக்கும். உங்களுக்கு இப்போ இஸ்ரேலும் எடிட் உக்ரைனும் ரஷ்யாவும் போர் தொடுக்கிறான். டெய்லி நியூஸ் தான் பார்க்குறோம், டெய்லி அங்கே செத்து மடிகிறாங்க. இந்த பக்கத்தில் இப்போ தான் முள்ளிவாய்க்கால் தினம்லாம் அனுசரித்தாங்க, ஒன்றரை லட்சம் பேருங்க. அதை பேசி முடிக்க வேண்டிய விஷயம் தானுங்க. அந்த அளவுக்கு ஏங்க ஹிட்டாக விட்டீங்க அந்த பிரச்சனையை? காசாவில் நடக்குதுங்க, இஸ்ரேலு அந்த குழந்தைங்க பட்னியாகவே சாவுதுங்க. நீ ஏன் ஏன் வீட்டில் செத்தாதான் நான் அழணுமா? காசாவில் செத்தா நான் அழக்கூடாதா? உக்ரைனில் செத்தா நான் அழக்கூடாதா? எங்கே செத்தாலும் அழுவும் தான். அப்போ அதுக்கு என்ன வழி? பேச்சுவார்த்தை தான் வழி. பேசுங்க. அதுக்கு தானே கவர்மெண்ட் சிஸ்டம் இருக்குது. இந்த சிஸ்டத்தை வச்சு என்ன பண்ணுறீங்க? கலெக்டர் வச்சு என்ன பண்ணுறீங்க? ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறீங்களா கலெக்டர் வச்சு? இந்த சிஸ்டம் எதுக்கு இருக்குது? கூப்பிட்டு பேசுங்க, வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க, பேசியாச்சு, கையெழுத்து போடுங்க. நீங்கள் என்னமோ உங்கள் கேஸை நீங்கள் கோர்ட்டில் போய் பார்த்துக்கணும், நீங்கள் வாய்தாப்படி கோர்ட்டில் போய் பார்த்துக்கணும், நீங்கள் உங்கள் வாய்தாப்படி நீங்கள் போய் கோர்ட்டில் பார்த்துங்க. இன்ஸ்பெக்டரை செய்ய முடியுது. பட் போலீஸ் செஞ்சால் கோவம் வரும் உங்களுக்கு. போலீஸோட ஜாதி என்னன்னு பார்ப்பாங்க. ஏ இவன் சொல்லி நம்ம கேட்கையா முடியாது, இவன் சொல்கிறது அந்த இது வேண்டாம். கலெக்டர் தான் கரெக்டு. நான் கலெக்டரை சாதி கண்டுபிடிச்சிட முடியாது அவ்வளோ ஈஸியாக. பெரும்பாலும் என்ன இந்திய தேர்வாணையத்தில் வர்றவங்கல்ல, அதோட அவங்க சாதி தெரியாது. எஸ்பி கூட கண்டுபிடிச்சிடலாம், டிபிஎஸ் தமிழ்நாடு போலீஸ் சர்வீஸில் இருந்தால் கண்டுபிடிச்சிடலாம், அதை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ கூட்டு வச்சு பேசி இனி எதுவும் தப்பு நடக்கக்கூடாது, அவங்கவுங்க அவங்கவுங்க கேஸை பார்த்துங்க. இனி நீங்கள் தப்பு பண்ணுற மாதிரி இருந்தால் அப்புறம் கவர்மெண்ட்டும் உங்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காது. கமிஷனர் அருண் சொன்னார்ல, அப்போ எங்கள் ஸ்டைலையும் நாங்கள் பேசுவோம், அதுக்கும் நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா தப்பு நடக்குமா? நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்கிறது லிட்ரலி உங்கள் அறிவுக்கு உகந்ததாக இருந்தால் நீங்கள் ஏற்றுக்கங்க. இதுதான் சரியாக இருக்க முடியும். நம்ம அடுத்த தலைமுறைகளை ஆல்ரெடி குடியில், ஆல்ரெடி பைக் ஆக்சிடெண்ட்டில் பலி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மேலும் சாதிக்க வேண்டி நம்ம இன்னும் பலியாகிறது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
ரொம்ப ஆழமாக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த சாதிய தன்மைகள் எப்படி இருக்குது, இந்த மோதல் போக்குகளை குறைப்பதற்கு அரசு என்ன செய்யணும், அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எப்படி பொறுப்போடு நடந்து கொள்ளணும் அப்படின்றத ரொம்ப விரிவாக கருத்துக்களை பதிவு செஞ்சமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.